கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுதுன்னா அவங்கள பத்தி, காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருப்பார்கள். ஒரு பதர் எப்படி இருக்கும்? அதுக்குள்ள ஸ்ட்ரென்த்தே இருக்காது, அதோட எசன்ஸ் எல்லாம் போயிருக்கும், அதுள்ள இருக்கிற கிரெயின்ஸ் எல்லாம் போயிருக்கும். அது ஜஸ்ட் அப்படியே ஸ்கின்னாக தான் இருக்கும். ஒரு காற்று வீசினா அப்படியே அது போயிட்டே இருக்கும், அது இருந்த இடம் கூட அறியாது. ஒரு ஸ்பார்க் ஆஃப் ஃபயர் வந்துச்சுன்னா அது எரிஞ்சு சாம்பலாக போகும். இதுதான் ஒரு துன்மார்க்கனுடைய வழி. சரி, இப்போ நீதிமான் கர்த்தர் சொல்ற காரியம் இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மறுபடியும் இந்த வசனத்தை முதல்ல பாடிக்கலாம். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சரி, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்கக்கூடாது. இது வெளியிலேருந்து வருதோ ஆலோசனை, இது உள்ளேருந்து வருதோ ஆலோசனை, இல்லை நமக்குள்ள இருக்கிற தாட் ப்ராசஸா, அது நமக்கு தெரியாது. எல்லா வகையிலும் வரும், எல்லா வகையிலையும் தாட்ஸில் நமக்குள்ள வரும். இது யார் செய்கிறது? சத்ரு. ஒரு ஸ்டடியில் படித்தோம், அதில் பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஸ்டடி எடுத்தார். ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு நாளைக்கு 20,000 தாட்ஸ் வருமா. அது சிறியவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அது யாராக இருக்கலாம். 20,000 தாட்ஸ் நம்ம மைண்டில் ஃப்ளோ ஆயின்ட்டே இருக்கும். இந்த தாட்ஸு வரும்போது எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஏற்றுக்கொள்கிறோமோ அது நம்மளுடையதாக மாறும். We make a decision. Okay, இப்படி நான் செய்யலாம், இப்படி செய்யலாம். எத்தனையோ தாட்ஸு நம்ம மைண்டில் ஓடுறது, நம்ம அக்செப்டே பண்ணாமல் விட்டுருவோம். இதில் சில தாட்ஸ் சத்ருவானவன் நம்மளை டீவியேட் பண்ணுறதுக்காக அவன் போடுவான். சில தாட்ஸ் மக்கள் பேசினது, என்னைக்கோ பேசின தாட்ஸ் அது நம்ம மைண்டில் வரும். இது பத்தாதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, கால்ஸு, என்ன இருந்தாலும் அந்த தாட்ஸ் அவங்க பேசினதெல்லாம் நம்ம மைண்டில் லிங்கர் ஆகிட்டு இருக்கும். கர்த்தர் என்ன சொல்கிறாரு? அவருடைய வசனத்துக்கு மாறா அவருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு விரோதமாய் நிற்கிற எல்லாமே தகுதியானதல்ல. அதுக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாத, நடக்காத. அவன் என்ன சொல்றான் அதை கேட்காத. கேட்கறனால தானே உனக்கு அதை டிசிஷன் எடுக்கலாமா வானாமா செய்யலாமான்னு. வேண்டாம், உனக்கே தெரியும் எது நீதியான வழி, எது கர்த்தருக்கு பிரியமான காரியம் அன்றது திட்டவட்டமா நமக்குள்ளே தெரியும். அது சின்ன பிள்ளை கூட தெரியும். அடுப்பு கிட்ட போய் கை வச்சாக்க சுடும் தெரியும். அதை தாண்டி வச்சாக்க என்ன ஆகும்? கை சுடப்படும். ஸோ நமக்கே தெரியும் இந்த காரியம் தகும், இது தகாது. ஸோ நம்ம அங்கேயே நம்ம சென்சார் பண்ணிடுறோம். பாவிகள், நம்ம பாவம் சொன்னாக்கா நம்ம பிசிக்கல் பாவம் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் பாவம்ன்ட்டு ரெண்டா பிரிக்கலாம். பிசிக்கல் பாவம் என்ன? ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்னு நமக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேர் இதை வந்து செய்கிறாங்க? அந்த பாவமான வழி. குடிக்கிறாங்க, தனியாக போய் ஒருத்தனும் போய் குடிக்க மாட்டான், கூட 4 பேரை சேர்த்து கூட்டிகிட்டு போவான். குடி ஒரு போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவங்க, மற்ற கெட்ட வழிகளில் போறவர்கள், இதெல்லாம் கூட்டி கூட்டி கூட சேர்ந்து தான் போவாங்க, தனியாக போக மாட்டாங்க, 4 பேரை சேர்த்து கூட்டிட்டு போவாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? பாவிகளோட வழியில நிக்காத. அடுத்தது, வீணான கதைகளை பேசி வீணான காரியங்கள்ல உன் நேரத்தை செலவழிக்காத. பரியாசம் பண்றது, அங்க உட்கார்ற இடத்துல உட்காராத. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில கூட இந்த காரியம் காணப்படுது. இந்த காரியத்தை கொடுத்து ஏளனமா பேசுறது, அவங்கள பத்தி பேசுறது, இதெல்லாம் தகாது, கர்த்தருக்கு பிரியமில்லாதது. இப்போ ஒரு மனுஷனை நம்ம பார்க்கும்போது நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவனை யார் உருவாக்கி இருக்கிறார்? கர்த்தர். ஸோ அந்த கர்த்தராகிய தேவன் அந்த மனுஷனையும் மனுஷியை உண்டாக்கி இருக்கும் போது அவர்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் யாரு ஊதப்பட்டது? தேவாதி தேவன் கர்த்தராகிய கர்த்தர். அவருடைய ஜீவன் அவங்களுக்குள்ள இருக்குது என்ற உணர்வு இருந்துச்சுன்னா அவங்கள பத்தி நம்ம தப்பா பேச மாட்டோம், தப்பானது செய்ய மாட்டோம். முதலாவது அவங்களுக்கு தப்பு செய்ய மாட்டோம். நம்ம அவங்களுக்கு உன்னை போல் பிறனை நேசி, நீ என்ன மத்தவங்க உனக்கு செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிறியோ அது நீ அவங்களுக்கு செய், அப்ப கர்த்தர் பிரியப்படுவார். சோ பாவிகளுடைய வழியில நிக்காத, பரியாசக்காரர்கள் உட்கார்ந்து பேசுற இடத்துல உட்காராத. ஆனா நீ செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருடைய வேதத்தில் முதலாவது பிரியமா இருக்கணும். கர்த்தர் கொடுத்த வார்த்தையின் மேல பிரியமா இருக்கணும்.
இது தேவ வசனம். தேவனாகிய கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற எனக்கு என்னுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பிக்கிற வழி இந்த வேத வசனம் தான். ஸோ இது மேல நான் பிரியமா இருக்கிற அந்த பிரியத்துக்குள்ள நம்மளுடைய லைஃப்பை டெவலப் பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு இது தெரியாது. அவங்க நினைக்கல, என்ன எந்த நேரம் பார்த்தாலும் பைபிள் படிக்கிறாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் ஜெபம் பண்றாங்க. நோ, அதை படிக்கும்போது கர்த்தர் நம் மனசுல பேசுவார். ஒரு மிகுந்த சமாதானம் நமக்குள்ள கிடைக்கும். இந்த வேதத்தை படிக்கும் போது எத்தனையோ தேவதாசர்கள் சொல்லியிருக்காங்க, படிக்க ஆரம்பிக்கும் போது கை எடுக்கிறதுக்கே எனக்கு விருப்பப்பட மாட்டேன், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும். அது மனசுல ஒரு நிம்மதி கிடைக்குது எனக்கு. அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம முதலாவது நம்ம வரணும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து அதை எப்படி சும்மா படிச்சுட்டு அப்படியே ஓடக்கூடாது. அன்னைக்கு உண்டான வாக்குத்தத்தத்தை படிச்சுட்டு அப்படியே ஓடக்கூடாது. அந்த நாள் முழுவதும் அதை தியானிக்கணும் மனசுல வச்சு. ஆண்டவரே, இப்ப நீங்க சொல்லியிருக்கிற வசனம் துன்மார்க்கனுடைய வழியில நடக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. துன்மார்க்கர்னா எப்படி நான் ஐடென்டிஃபை பண்றது? எல்லாருமே நல்லவங்க மாதிரி தானே இருக்காங்க ஆண்டவரே, நான் எப்படி இதை ஐடென்டிஃபை பண்றது, எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லும்போது ஆவியான அழகாக நமக்கு சொல்லி தருவார். துன்மார்க்கன் கிட்ட இருந்து நன்மையான காரியம் வரவே வராது. நமக்கு எல்லா விதத்துல நம்மளை கெட்ட வழியில கொண்டு போறதான் பார்ப்பாங்க. கர்த்தரை விட்டு விலகிறதுக்கோ பாவத்துக்குள்ள கொண்டு போறதுக்கோ இதெல்லாம் அவனுடைய தந்திரங்கள். அவங்க யாருடைய ஏஜென்டா இருப்பாங்க? சாத்தானுடைய ஏஜென்டா இருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அது பதிலாக அந்த நேரத்துல அவர் பிரியமான காரியத்தை நம்ம செய்யும்போது, தெய்வ வசனத்துக்குள்ள நம்ம காணப்படும் போது, நமக்குள்ள அந்த ஜாய், அது எப்படி சொல்றதுன்னா சந்தோஷம். நம்ம எந்த நேரத்துல சந்தோஷமா மனரம்யமா இருக்க கர்த்தர் நம்மளை நடத்துவார். தியானம் அநேக தடவை நம்ம படிச்சிருக்கலாம். ஈசாக்கு தியானித்து கொண்டிருந்த மனுஷனா இருந்தார். தேவனுடைய வார்த்தைகளையும் அவருக்கு பிரியமான காரியங்களை சிந்தித்து சிந்தித்து அவருடைய காரியங்களை நிறைந்து காணப்பட்டபடினால் அவர் துறவியை வெட்டும்போது அவனுக்கு விரோதமா எழும்பின மனுஷர்கள் எழும்பின போது கூட வாக்குவாதம் இல்லாதபடிக்கு போயிட்டார். ஒவ்வொரு விஷயம் வாக்குவாதம் வரும்போது அந்த இடத்தை விட்டு கடந்து போவார். ஃபைனலா அவர் துறவி வெட்டும்போது அந்த இடத்துல வாக்குவாதம் நின்றது. அந்த இடத்துல தண்ணீர் ஊற்று பெறப்பட்டது. அந்த இடத்துல அவர் பேரிட்டது ரெஹபோத் என்று பெயரிட்டார். ரெஹபோத் என்றால் இனி வாக்குவாதம் இல்லை.
ஸோ நமக்கு போராட்டம் வராதபடிக்கு கர்த்தர் அங்க ஆசீர்வாதத்தை கொடுத்தார் ஈசாக்குக்கு. அப்போ அவர் தன்னுடைய காரியங்களை விதைத்தார். கர்த்தர் 100 மடங்கு அறுவடை எடுத்தார். எத்தனை பேருக்கு இந்த சந்தோஷமான காரியமா இருக்கும்? நம்ம செய்கிற வேலை 100 மடங்கு ஆசீர்வாதம், நூறத்தனையான ஆசீர்வாதம். ஸோ நம்ம எடுக்கிற எஃபர்ட் எல்லாம் அப்படியே நமக்கு ரிசல்ட் வரும். நம்ம எதிர்பார்க்கிற நன்மைகள் நம்ம கையில கை கொடுறது கர்த்தர் செய்வார். தேவ ஜனமே, ஒவ்வொருத்தரும் அன்னு தினமும் நம்ம நினைக்கிறது அதான், நான் போற காரியெல்லாம் வெற்றியா நடக்கணும் ஆண்டவரே, நான் செய்யற தொழில வெற்றியை காணணும் ஆண்டவரே, நான் படிக்கிற காரியங்கள்ல 100 மதிப்பெண்ணு, 100க்கு 100 மதிப்பெண் எடுக்கணும். அது ஒன்லி மேக்ஸ்ல தான் முடியும்னு சொல்லுவாங்க. Why not? மற்ற சப்ஜெக்ட்ஸ்ல கூட நம்ம ஃபுல்லா சென்டம் எடுக்க முடியும்.